தெரியும் அப்படின்ற மனப்பான்மை உள்ளவங்க நீ வந்து சிறைச்சாலைகளுக்குள் செல்ல வேண்டி வரும். மூன்றாவது என்னன்னா, உனக்கு மரணம் நிச்சயம். எல்லாருக்கும் மரணம் இருக்கு, ஆனா இந்த குடியினால வர்ற மரணம் வந்து ஆஹ் மிகவும் ஆபத்தானது. நாங்க போய் அவங்கள ஒரு சில வற்புறுத்தலோட கூப்பிட வேண்டி வரும். ஒரு சிலர் வந்து அவங்களாவே சரி நம்மளும் மாறணும், அவங்களுக்குள்ள விருப்பம் இருக்கும். அந்த மாதிரியான மனிதர்கள் அவங்களோட ஈகோ பிரேக் ஆகும் பொழுது சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், இது பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். இங்கே பூட்டி இருக்கிற அறைகளுக்குள்ள இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ யாராவது ஒரு நண்பன் வந்து, வாயா உனக்கு குடிக்க தெரியலையா, வாயா நான் சொல்லித்தரேன் எப்படி குடிக்கிறதுனாங்க. வணக்கம் அனைவருக்கும். என்னோட பேர் அருண் சதீஷ். நான் வந்து திருமலை ஆண்டாள் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் மூலமாக Prarthana health care அப்படின்ற மது போதை மறுவாழ்வு மையம் நடத்திட்டு வரேன். இந்த இந்த